நாங்க ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போ நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். நாங்க ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போ நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். கஞ்சாவை கையில் வச்சு கசக்குவோம், சிகரெட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம், அமுக்குவோம். கஞ்சாவை கையில் வச்சு கசக்குவோம், சிகரெட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம், அமுக்குவோம். பொது இடத்துல நாங்கள் நின்று குடிக்கிறோம், குடிக்கிறோம். பொது இடத்துல நாங்கள் நின்று குடிக்கிறோம், குடிக்கிறோம். போலீஸ்காரன் வந்து கேட்டால் எட்டி உதைக்கிறோம். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போ நொங்கு தான், எவனும் கேட்டால் சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். கட்சினா கலவரத்தை காட்டுவோம், கள்ள நோட்டை நல்ல நோட்டா மாற்றுவோம், மாற்றுவோம். கட்சினா கலவரத்தை காட்டுவோம், கள்ள நோட்டை நல்ல நோட்டா மாற்றுவோம், மாற்றுவோம். வயசு பொண்ணா பார்த்து புட்டா தூக்குவோம், தூக்குவோம். வயசு பொண்ணா பார்த்து புட்டா தூக்குவோம், தூக்குவோம். வாலிபத்தை அவ கிட்ட காட்டுவோம், காட்டுவோம். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போ நொங்கு தான், எவனும் கேட்டால் சங்கு தான், சங்கு தான். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போ நொங்கு தான், எவனும் கேட்டால் சாங்கு தான்.